I'm <speaking in foreign language> பத்தொன்பதாவது பட்டு மூலா நிலமதின் மேலே மனதுரு மோகாடமி சூடர் தனை நாடி மோனா தனை நானா வகையிலும்

மூலா நிலம் அதின் மேலே பொது திருப்புகள் மூலா நிலம் அதின் மேலே மோகா ஒரு மோகாடவி சுடர்தனி நாடி மனது ஒரு மோக அடவி மனத்திலே பொருந்தியுள்ள மோக அடவி ஆசை என்கின்ற காடு வேறு வழியில் செல்லாது நிலம் அதின் மேலே மூலாதார நிலைக்கு மேலே உள்ள சுடர்தனி நாடி ஜோதியை நாடி மூலாதாரத்தில் உள்ள விநாயகர் முதல் மேலே சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் அநாகதம் விசுக்தி ஆக்னி முதலிய ஆதாரங்களில் உள்ள பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மகேஸ்வரன் சதாசிவம் ஆகிய மூர்த்திகளின் திருக்கோலங்கள் பிரசன்னமாகி நல்ல சுடர் தோற்றமுற யோக வழியிலே நாடி அல்லது மூலா மூலப்பொருளே நிலமதின் மேலே இப்பூமியிலே என் மனத்தில் உள்ள ஆசை என்கின்ற காடு சுடர்தனி நாடி ஜோதி ஒளியாகிய உன்னை நாடி மோனா நிலைதனி நெறிமுறை முதல் கூறும் மௌன நிலையை நானா வகையிலும் பல வகையாலும் ஓதா கற்று நெறிமுறை முதல் கூறும் நன்னெறிமுறை வழி முதலானவற்றை கூறுகின்ற காட்டுகின்ற லீலா விதம் கதி பெற நேமா ரகசிய உபதேசம் லீலா விதம் உனது பல வகையான லீலைகளின் திருவிளையாடல்களின் உண்மை நிலையை உனதாலே உன்னுடைய திருவருளாலே கண்டு அல்லது உன்னை ஆராய்ந்து கருத அதாலே அதன் பயனாக நான் நர்கதியை பெற பெரும்படியான நேமா ரகசியம் நியமம் வாய்ந்த ஒழுங்கான ரகசிய உபதேசத்தின் நீடூழி தனிலை வாடா மணி ஒளி நீதா வலமது தருவாயே நீடூழி நீண்ட ஊழிகாலத்துக்கும் எப்பொழுதும் தன் தனது நிலை வாடாத மணி கெடாத மணி ஒளியே மணி ஜோதியே நீதா நீதனே நீதிமானே பலமது பலனை பயனை தந்தருளுக அல்லது உபதேசமாம் தன்னிலை நீடூழி வாடா மணி ஒளியை தனது சுயம்பிரகாச ஒளி நீண்ட ஊழிகாலத்தும் வாடாத மணி ஜோதி ஒளியை உபதேச ஒளியை நீதனே பலமது பயந்தர தருவாயே உபதேசித்து அருளுக என்றும் கூறலாம் நாலா ருச்சி அமுதாலே திருமறை நாலாயது அது ஜப மணி மாலை நாலாவிதமான பலவகையான இன்ப சுபயமதம் பருகிய உணர்ச்சியாலே அழகிய மறைகள் நான்கையும் ஜபமணி மாலை கொண்டு நாடாய் தவர் கேடா ஹரிஹரி நாராயணர் திருமருகோனே நாடு ஆய் நாடி ஆய்கின்ற தவ தவசிரேஷ்டர்களின் இடர் இடர்களை துன்பங்களை வருத்தங்களை கேடா தொலைத்து அழிப்பவனே ஹரிஹரி என கூறப்படும் நாராயணமூர்த்தி திரு லக்ஷ்மி இவர்களின் மருகனே சூலாதிபர் சிவஞானார் யமனுதை காலார் தரவரு குருநாதா சூலாயுதம் ஏந்தினவர் சிவஞானத்தினர் யமனை உதித்த காலினர் திருவடியினர் தந்தருள்ள வந்த குருமூர்த்தியே தோதி திகுதிகு தீ தி ஜோதி நடமெடு பெருமாளி தோதி திகுதிகு தீ தி ஜெகஜக ஜோதி ஸ்வரூபனே துடி குடை நடனத்தி தோதி திகுதிகு தீ தி ஜெகஜக என்று செய்யும் பெருமாளி நீதா பலமது தருவாயே